எல்லாராலையும் கைவிடப்பட்ட நிலையில எனக்காக நான் நிக்க வேண்டிய சூழலுக்கு இன்றைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். நான் பிறருக்காக இல்லை, எனக்காக இந்த இடத்துல நான் நிக்கிற சூழலுக்கு தான் இன்றைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். இந்த தெரியும், இந்த காற்று காற்றாலை சம்பந்தமாக பல மனுக்கள் கொடுத்திருக்கிறோம், பல போராட்டம் செஞ்சிருக்கிறோம், பல கவன ஈர்ப்பு நிலையெல்லாம் எங்களால செய்ய இந்த பகுதி மக்களால செய்யப்பட்டிருக்குது. ஆனா ஒன்றுக்கும் எங்களுக்கு தீர்வு இல்லை. நாங்க இன்றைக்கு எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை இருக்குது, எங்களுடைய இருப்பிட பிரச்சனை இருக்குது. இந்த இந்த இருப்பிட பிரச்சனை, நோய், இதனால நாங்க நோயால அன்னை காலங்கள்ல பேசாலையில டெங்கு நோய் பரவலாக இந்த இந்த சூழலால காணப்பட்டிருக்கு. இப்படியெல்லாம் இருந்துதான் இன்றைக்கு நாங்க என்ன எங்களால ஒன்றும் செய்ய இயலாது. இன்றைக்கு கையால் ஆகாத நிலையில நாங்க இந்த இடத்துல நாங்க இந்த கவன ஈர்ப்பு கவன ஈர்ப்பு போராட்டத்தை இந்த இடத்துல நாங்க ஒரு ஒரு இதா நின்று நடத்தி கொண்டிருக்கிறோம். என்ன செய்யறேன்னு நாங்க நாளைக்கு நாங்க என்ன செய்ய போறோம் என்று தெரியாத சூழல் தான் இந்த இடத்துல இந்த நிமிஷம் எனக்கு இருக்குது. நாளைக்கு நாங்க என்ன செய்ய போறோம், எங்களால என்ன செய்ய இந்த திட்டத்துக்கு? நாங்கள் ஒன்றும் அரசாங்கத்துக்கு எதிராகவோ அல்லது இந்த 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 செயற்பாடு இருக்கக்கூடாதுன்ற எதிராக போராடுற மனநிலை போராட்டத்தாக்கள் இல்ல. நாங்க சொல்றோம், எங்களுடைய வாழ்வாதாரம் எங்களுடைய இருப்பிடம் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்குது. இதுக்குரிய சூழல் எங்களுக்கு செஞ்சுதாங்க. இந்த பகுதி இந்த பேசாலையில நாங்கள் ஒரு பதினையாயிரம் பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரதான தொழில் மீன்பிடி. அங்க இந்த இந்த திட்டத்தால மீன்பிடி பாதிக்கப்பட்டிருக்குது. அது அதுல நிறைய குடும்பங்கள் இன்றைக்கு கஷ்டத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒன்று பிரதான காரணம். ரெண்டாவது, இந்த திட்டம் செய்யப்பட்ட முதல் திட்டத்தாலேயே இந்த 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 நீர் வடிஞ்சோடுற அந்த ஓடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டு எங்கட கிராமத்துல வெள்ளம் சூழ்ந்த நிலைய பல செய்தி ஊடகங்களாக நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் நான் ஒரு காக்கோட்டை சொல்றேன். அப்ப வெள்ளம் சூழ்ந்த நிலையில மூன்று நாலு மாதம் கட்டின வீட்டுல இருக்க முடியாம சொந்த கிராமத்துல அகதிகளாக, அதுவும் அனாதைகளாக தெரிஞ்சோம் நாங்க. நாங்க அகதிகளாக அனாதையா சொந்த கிராமத்துல சொந்த வீடு வச்சு கொண்டு தெரிஞ்ச நாங்க தான் நாங்க இன்னைக்கு ரோட்ல நிக்கிறோம். அதுவும் இல்லாம இந்த நீர் நின்றதால மூன்று மாதத்துக்கு மேற்பட்டதாக இந்த வடிகால் அமைப்பு இல்லாத வசதி, நீர் தேங்கதால ஏற்பட்ட உபாதைகள், டெங்கு. நாங்க என்னோட வயது ஐம்பத்தொன்று, இந்த ஐம்பத்தொன்று வயது பத்துல இந்த போன வருடம் நிகழ்ந்த போன வருடமும் அதுக்கு முற்பட்ட நாட்கள் நிகழ்ந்த மாதிரி ஒரு காலமும் டெங்கு எங்கட ஊர்ல இருந்ததில்லை. இந்த நிலையாக இந்த மூன்று மாதத்துக்கு மேற்ப மேற்பட்ட காலத்துல ஊருக்குள்ள தண்ணி நின்றதால, இந்த திட்டத்தால தண்ணி நின்றதால ஆயிரம் பேர் தாண்டிய டெங்கு ஆட்கள் எங்கள் பகுதியில காணப்பட்டாங்க. பாருங்க, ஒரு பதினையாயிரம் பேர் வசிக்கிற இடத்துல ஒரு குறுகிய காலத்துல ஆயிரம் பேர் அளவு, அன்னளவாக ஆயிரம் பேர் அளவுல டெங்கு நோயால பாதிக்கப்பட்டாங்க. இந்த நிலையத்தை நாங்கள் வேணாம் என்று சொல்றோம். வெறுமனே அரசு திட்டத்துக்கு எதிராக இல்லை, வெறுமனே இந்த திட்டங்கள் அபிவிருத்தி திட்டங்கள் செய்யக்கூடாதுன்றது அல்ல எங்களோட நோக்கு. எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய இருப்பிட கேள்வி, இருந்தாலும் நோயற்ற வாழ்வுக்கான சூழல், இதுதான் எங்களுடைய நிலை.
Audio Jungle.